நம்ம வயல்ல வந்து ஹாப்பியான நியூஸ் தான்.
டென்ஷன் இல்லை, அது ஒரு ஹாப்பியான விஷயம்.
ஆனா திடீர்னு வந்த தட்டு அதான்ப்பா, அதுங்காட்டி மழை வந்துச்சே, எல்லாம் ரெடி பண்ணி ஊற வச்சாச்சு. இன்னைக்கு வந்து வடகம் பிடிக்கணும், மழை வந்துருச்சு. இதை பார்த்துக்கிட்டு தான் அவங்க வடகம் பிடிக்க ஆரம்பிக்கணும்.
ஆமா ஆமா.
இங்க நம்ம சொல்ல முடியாது, அவங்க மம்மி தான் சொல்லணும்.
சரி யோகன், யோகன் இங்க பாரு, எந்த கோயிலுக்கு போனோம் நேத்து? எந்த கோயிலுக்கு போனோம்? குதா குதா கோ. நீங்க யாராவது திருச்செந்தூர் கோயில்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, ஈஸியா தரிசனம் பார்க்க முடியும் அப்படின்னா எங்களுக்கு சொல்லுங்க. எல்லாருக்குமே ரொம்ப இதுவாயிடுச்சு. ஏன்னா இவ்வளோ
இப்படியெல்லாம் பேச சொன்னா பேச வராது.
சாணிய மெரிச்சிட்டு.
உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்க, அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்ம கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்ம கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர பிஸி. ரெண்டாவது வந்து ஒரு டென்ஷனோடவே வேலை பார்க்குற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு நாள் தான்ப்பா போனோம் நாங்கள்
திருநெல்வேலி,
திருநெல்வேலி. அந்த கோயில் பேர் என்னப்பா?
திரு ஆழ்வா திருநகரி,
ஆழ்வார் திருநகரி. இன்னொன்று வந்து நிதி வைத்தமா நிதி பெருமாள் கோயிலுக்கு போனோம்.
வைத்தமாநிதி பெருமாள் கோவில் காட்டுல.
அங்கே பயங்கர விசேஷம். விடிகாலம் 4 மணிக்கு வந்தோம். கடகடன்னு எழுந்து இருக்கிற வேலையை பாரு. ஒரு நாள் இல்லை, நிறைய சொதப்பல் தான் இன்னைக்கு. வரலட்சுமி வந்து அங்கே வந்து கடைக்கு போகிறாங்க. ஏன்னா அங்கே வந்து இன்னைக்கு வேலை பார்க்குறவங்க லீவுன்னு இல்லை, பர்மிஷன் போட்டிருக்காங்க. அதனால அங்கே இருக்கிற வேலையை வரலட்சுமி பார்க்க போயிடுச்சு. இப்போ வந்து நான் சிம்பிளாக ஒரு சமையலை முடிச்சுட்டு இன்னொரு டென்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு காலையில தான் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நம்ம வயலில் வந்து ஹாப்பியான நியூஸ் தான்.
டென்ஷன் இல்லை, அது ஒரு ஹாப்பியான விஷயம்.
ஆனால் திடீர்னு வந்த தட்டு இன்னைக்கு வந்து வயலில் வந்து அரைப்ப இருக்கிறாங்களாம். ஒரு 2 மணிக்கு நான் அங்கே வேற போகணும், சமைச்சு முடிக்கணும். இப்படி இத்தனை வேலைகள் இருக்கு, முடிச்சிருவோம்.
ஆமா, நம்மளுடைய வயல்ல வந்து முதல் அறுவடை நம்மளுடைய சொந்த நிலத்துல. நம்ம எதுவும் பண்ணல, அவங்க தான் எல்லாமே பண்றாங்க. இருந்தாலும் அதுல ஒரு பெரிய ஹாப்பினஸ் நமக்கு. அவங்க வந்து என்னன்னா நாளைக்கு வைக்கலாம்னு இருந்தாங்க. சடனா என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மழை.
மழை.
என்னங்க அது சம்மர்லயே மழை வருது.
இந்த விவசாயிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு இப்பதான்ப்பா எனக்கு தெரியும். ஆனா அப்பவே தெரியும் எனக்கு. ஆனா வந்து இருந்தாலும் இது கொஞ்சம் கிட்ட இருந்து பார்க்கும் போது தான் அதோட கஷ்டம் எவ்வளவு பெருசு அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது நமக்கு.
இருந்தாலும் கரெக்டு. ஏன்னா அவர் லாஸ்ட் வீக் நான் அங்கே போகும்போதே சொல்லிட்டு இருந்தாரு, இது வேற வானம் அடிக்கடி மூடி மூடி திறக்குது, அதுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு.
உண்மையிலே.
பார்த்தா இன்னைக்கு செம மழைங்க. ஆ
இந்த பாருங்க, இதுல வந்து சவுச்சவ் வந்து பாத்தீங்கன்னா 2 சவுச்சவ் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு 3/4 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து நம்ம இது மாதிரி அவியல் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் சேப்பங்கிழங்கு வேறு மாதிரி வந்து நம்ம வறுக்க போகிறோம். பூண்டு போட்டு வறுக்க போகிறோம். முதல்ல சாம்பாருக்கு வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு தாளிச்சுப்போம் ஃபஸ்ட்டு. கடுகு வந்து அரை ஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், உளுந்து வந்து ஒரு 1/4 டீஸ்பூன்.
என்னென்ன பண்ண போறீங்கம்மா இன்னைக்கு?
இன்னைக்கா சிம்பிளாக தான்ப்பா
ஆ, வெஜ்ஜு சமையல் தான் இன்னைக்கு. போன வாரம் நாங்கள் வேறு ஃபிஷ் மார்க்கெட் போயிட்டு வந்தோம். அது அந்த ஃபிஷ்ஷு கொஞ்சம் இருக்குல்ல ஃப்ரீசரில், நாளைக்கு சமைச்சு காட்டணும்.
இருக்கு. நாளைக்கு சமைச்சுக்கலாம், அதை கூட சமைக்க முடியாது.
நாளைக்கு இல்லை, நாளான்னைக்கு தாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து பௌர்ணமி.
ஆமாம், பெருங்காயம் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டேன்.
ஓகே.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், அவரைக்காய் வந்து கொஞ்சம் முத்திருச்சு, அதனால அந்த விதை எடுத்து அவரைக்காவும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ம்
வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் வெங்காயம் சேர்த்துக்கலாம் இதில்.
நிறைய பேர் நம்ம நியூ வெப்சைட்டை பற்றி நிறைய வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் சின்ன வெங்காய வடகம்.
அதான்ப்பா, அதுங்காட்டி மழை வந்துருச்சே, எல்லாம் ரெடி பண்ணி ஊற வச்சாச்சு. இன்னைக்கு வந்து வடகம் பிடிக்கணும், மழை வந்துருச்சு. இதை பார்த்துக்கிட்டு தான் நம்ம வடகம் பிடிக்க ஆரம்பிக்கணும்.
ஆமாம்.
இங்கே வந்து இப்போ காய்கறியும் சேர்த்துப்போம். அவரைக்காய் வந்து அந்த விதையோட எடுத்து வச்சிருக்கேன்.
ஸ்ரீ ஸ்ரீ வந்திருக்காங்க.
பயிரையும்
ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் எப்படியோ கூப்பிட்டு வந்துட்டோம். மேடம்க்கு வந்து நாளைக்கு வந்து எக்ஸாம். ஹாய் ஸ்ரீ. ஸ்ரீயை வந்து ரொம்ப நாள் ரொம்ப பிஸி ஸ்ரீ.
குளிக்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
எக்ஸாம்க்குலாம் ஸ்டடீஸ்லாம் போயிட்டு இருக்கிறதுனால நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா ஸ்ரீ எக்ஸாம்?
ஆமாம்,
எத்தனை டேஸ் எக்ஸாம்?
நிறைய டேஸ்.
நிறைய டேஸா? ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு தான்
25.
25th தான் முடியுது. ஸோ அதுக்கப்புறம் தான் மேடம் இங்கே வந்து ஒரு 10-15 டேஸ் இருப்பாங்க. ஓகே.
அது நம்ம சொல்ல முடியாது, அவங்க மம்மி தான் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், அவங்க மம்மி ஏதாவது பிளான் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு சன்விகா ஸ்ரீயும் வர மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இல்லை ஸ்ரீ? ஓ ஆ வருவாங்க.
வருவோம் வரோம் வரோம்.
ஆ வேற என்னங்கம்மா? இது வந்து பொரியலா?
இல்லப்பா, சாம்பார்ப்பா.
சாம்பார் இது. அது
அது வந்து அந்த சேப்பங்கிழங்கு வறுவலுக்கு அதுக்கு தான் இதை எடுத்துட்டு இருக்க.
ஆஹா.
ஒரு நிமிஷம் இரு, இப்படி வந்துரு நீ.
ம்.
இதையா? ஆ
என்னதுமா? எங்க சார் ரெடி ஆயிட்டீங்க? எங்க ரெடி ஆயிட்டீங்க?
ஓ, பாட்டில் காணுமாம்பா, அது மூடுற பாட்டிலை காணுமா?
ஓ, பாட்டில காணோமா?
ஆ தோமா, தோ தோ பாட்டில் இதோ தோமா.
பக்கா பக்கானா க்ளோஸ் பண்ணுப்பா, க்ளோஸ் பண்ணுப்பா. அதை பார்த்துட்டு இருக்கா. ஓகே. ஆ நீங்கள் வாங்கம்மா. அவர் பண்ண விளையாடிட்டு இருக்கட்டும்.
இங்கே வந்து இது சேப்பங்காய் வறுவலுக்கு கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உளுந்து வந்து 1.25 ஸ்பூன் உளுந்து.
யோகன் சார் எங்கே கிளம்பிட்டீங்க? புது ட்ரெஸ்லாம் போட்டு எங்கே கிளம்பிட்டீங்க தங்கமே? இவனுக்கு வந்து யோகனுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த திங்ஸுமே வந்து ஓப்பனில் இருக்கக்கூடாது. அவரே எங்கேருந்தா தேடி எடுத்துகிட்டு வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவார் அதை. ஆ என்னம்மா தங்கம் அது? தண்ணி சொல்லுமா? ஏய் நீ சரி, நேற்று எங்கே போனோம்? எந்த கோயிலுக்கு போனோம்? யோகான் இங்கே பாரு கொஞ்சம், அப்பா பாருமா. யோகான் இதோ பாருங்க, இதோ பாருங்க. அது கரெக்டாக கேப்பை தேடி எடுத்து அதை க்ளோஸ் பண்ணுவோம். இதுதான் அவருடைய மெயின் வேலையே வீட்டில். இந்த பாக்ஸு அதுக்கப்புறம் எல்லா திங்ஸுமே மூடுறது தான்.
வாப்பா
சரி யோகன், யோகன் இங்கே பாரு, எந்த கோயிலுக்கு போனோம் நேற்று? எந்த கோயிலுக்கு போனோம்? குதா குதா கோ சொல்லு, மறுபடியும் சொல்லுப்பா. எந்த கோயிலுக்குப்பா போனோம்? ஐயோ, எந்த கோயிலுக்கு போனோம் நேற்று? எந்த கோயிலுக்கு போனோம்? க்ளோஸ் பண்ண முடியலையா? ஆ வாங்கம்மா.
இங்கே.
ம்,
வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த சேப்பங்கிழங்கு வறுவலுக்கு தான். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
மழை எப்படி பெய்யுது பாருங்க, கொஞ்சம் வெளியே காட்டுறேன். உங்கள் வீட்டுக்கிட்டலாம் மழை பெய்யுதான்னு சொல்லுங்கள். வா, மேபி உங்களுக்கு வீடியோவில் கம்மியாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஆனால் நல்லாவே பெய்யுது. பாருங்க, கையில் எவ்வளோ படுது பாருங்கள். உங்கள் வீட்டுக்கிட்டலாம் மழை பெய்யுது அப்படின்னா மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மழை பெஞ்சதுனால கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதில் என்னங்க ஆட் பண்ணியிருக்கோம்? வேறு எதுவும் ஆட் பண்ணலல்ல?
இல்லை, மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், அவ்வளோதான்ப்பா.
ஆ
அதில் வந்து தக்காளி போட்டிருக்கேன் சாம்பாருக்கு.
ஓகே.
சாம்பார் பொடி பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன்.
என்னது அது? என்னது அது? இவர் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் நவுந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சம்பவத்தை பண்ணிடுறாரு இவர். என்ன பண்ண நீ இப்போ? ஃபில்டர். என்னப்பா அது? ஃபில்டர். அதாவது அவனுக்கு வருதோ இல்லையோ ஏதாவது ஒன்று சொல்கிறான். அது வந்து கரெக்டாக தப்போ நம்ம ஏதாவது சொல்லி கொடுத்தோன்னா, தங்கம் இங்கே பாரு, இங்கே எழுந்துறேன். ஃபில்டர் ஃபில்டர் சீக்கா. எங்க?
இதில் இங்கே வா, இங்கே வா. சாம்பாருக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். மூடி வச்சுருவோம். இது நல்லா கொதிக்கட்டும் ஃபஸ்ட்டு. அப்புறமா நம்ம வந்து புளி கரைச்சி ஊற்றிக்கலாம்.
ஆமாம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோயிலுக்கு போயிருந்தோம் இல்லைங்களா? அந்த திருநெல்வேலி இதுல வந்து தூத்துக்குடி நிறைய பேர் நம்மளை பார்த்துருந்தாங்க, நிறைய பேர் பார்த்து பேசினாங்க.
அதுக்கப்புறமா ஒருத்தவங்க நாங்கள் வீடியோ போட்டுட்டு அந்த ஏரியா விட்டு தாண்டி கூட வரல ஒரு கமெண்ட்டு, அம்மா இத்தனை மணிக்கு இந்த கோயிலில் நான் உங்களை பார்த்தேன், நான் லைனில் நின்றுட்டு தான் நீங்கள் வெளியே இருந்தீங்க, ஆனால் வந்து உங்கள் கூட பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆமாம்
என்னடா இது அந்த ஏரியா விட்டு தாண்ட கூட இல்லை, அதுங்காட்டி இவ்வளோ சூப்பர், அப்புறம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கிறாங்க நம்ம வீடியோ பக்கம் அப்படின்னு ஆச்சரியமாயிடுச்சு எனக்கு.
ஆமாம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் நேற்று வந்து திருச்செந்தூர் போகல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு ஒர்க் இருந்ததுனால கூட்டமாக இருக்குது, 10 நாள் வந்து கொடியேற்றம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் யாராவது திருச்செந்தூர் கோயிலில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, ஈஸியாக தரிசனம் பார்க்க முடியும் அப்படின்னா எங்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் வந்து இப்போ போயிட்டு ரொம்ப இதுவாகுது நமக்கு. அதனால் இந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா எங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். ஈஸியாக தரிசனம் பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு சான்ஸ் கிடச்சா நல்லாயிருக்கும்.
வாப்பா
பார்க்கலாம். நிறைய பேர் அந்த பக்கம், ஏன்னா நேற்று போட்டினதை நிறைய பேர் பார்த்தாங்க அந்த கோயிலில்.
எல்லாருமே.
அவ்வளோ பேர் பேசினாங்க. ஒருத்தவங்களாம் வந்து அதான் முக்கால்வாசி பேர் யோகா நல்லா இருக்காரா அவரை தான் கேட்டாங்க.
ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, உங்கள் வாய்ஸ் வந்து நல்லா இருக்கு தம்பி, உங்கள் வாய்ஸ்க்காகவே நான் வீடியோ பார்ப்பேன்.
ஆமாம், கேட்டுட்டு வாய்ஸ் கேட்டுட்டு தான் நான் வந்து டக்குன்னு திரும்பினேன் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
சூப்பர். ஓகே, இப்போ என்னங்கம்மா ஆட் பண்ண போகிறோம்?
இதோ இதில் ஒரு அந்த இது சவுச்சோ வேக வச்சுருக்கோம்ல ராஜா.
ஆமாம், சூப்பர்மா.
ஐயோ ஆனே பண்ண காணோம் ராஜா. அதான் என்னடா அது ப்ரெஷர் வரல. இது ஒரு தேங்காய் முழு தேங்காய் எடுத்துருக்கேன் ராஜா.
ஆ ஆ
ஒரு 4-5 பச்சை மிளகா, கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம வந்து இது அவியல் பண்ணுற மாதிரியே தான் இது.
ஓகே. ம்
தயிர் கடைசியில் ஊற்றிக்கலாம்.
ஓகே.
என்ன பாருங்கள், இந்த சேப்பங்கிழங்கு வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆ ஆ
அதனால் இந்த மாதிரி கலரில் இருக்குது, வேக வச்சேன்னே. இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம இதை போட்டுருவோம். ஆனால் இன்னுமே இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். இது ஒரு தனி டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. இங்கே வந்து இதோ அரைச்சி வச்சுருக்கேன்ப்பா.
இது வந்து எதில் ஊற்ற போகிறோம்?
இதுவும் இல்லை, சவுச்சவு இல்லை, தேங்காய், சீரகம், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள்.
சௌச்சௌவில். ஓகே. ம் ம்
இங்கே பாருங்கள், ஃபோன் அடிக்குதான்.
ம் ஃபோன் எங்கே இருக்குன்னு தெரில, தேடிட்டு இருக்கான். ஃபோன் எடுத்துட்டு வாப்பா. அவா ஃபோனை, அவா ஃபோனுங்க.
உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன் நான். இதோட உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம இப்படி கிண்டி விட்டுருவோம். இதில் நம்ம வெறும் மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஹைலியே வச்சு நம்ம வந்து பெரட்டி விட்டுக்கினே இருக்கணும். அப்போ தான் அந்த மொறு மொறுன்னு வரும், இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடும். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அரிசி மாவு 2 ஸ்பூன் தூவி விடலாம். புளி வந்து கொஞ்சமாக ஒரு கோலி உருண்டை அளவுக்கு தான் நான் எடுத்தேன். அந்த புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம் இதில். பாருங்கள், இப்போ பருப்பு வந்து நான் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு பருப்பு, அதாவது ஒரு டம்ளர் ஒரு ஆழாக்கு போட்டிருந்தேன். அப்படியே வந்து இதை ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை போட்டுடலாம் இதில். நம்ம வந்து இது கொஞ்சம் நல்லா வரணும் அப்படின்னா, அதாவது மொறு மொறுன்னு வராது அப்படின்னு பார்த்தேன். வந்துருச்சு அப்படின்னா நம்ம பச்சரிசி மாவு போட தேவையில்லை. இப்போ இது வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு வந்துடும். அதனால் நானும் வந்து பச்சரிசி மாவு போடலை. பச்சரிசி மாவு போட்டால் வேறு டேஸ்ட் வந்துடும். இதை இப்படியே சாப்பிடும் போது இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவக்காவா?
இது கோவக்காய் இல்லை, சவு சவு.
ஆ ஆ சௌச்சௌ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. சாம்பார் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
அதோ இது கொட்டிடலாம்.
ஆ
தேங்காவும் மஞ்சத்தூளும் சீரகமும். பாருங்கள், இதுக்கு தேங்காவும் பச்சை மிளகாவும் நம்ம அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் தயிர் வந்து நான் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டேன். அப்படியே ஊற்றியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இதில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது.
நம்ம பார்க்கும் போதே தெரியுது. இது வந்து நீங்கள் சாம்பார், காரக்குழம்பு அந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். அவசர அவசர சமையலோட பேக்கிங்கோட ரெடி ஆகிட்டோம். எங்கே போகிறோம் இப்போ முடிச்சுட்டு?
அங்கே தான் நம்ம வயலுக்கு தான் போகிறோம், ஃபார்முக்கு தான் போகிறோம்.
ஆமாம், ஃபார்முக்கு போகிறோம். என்னங்கம்மா இது?
இது சவ் சவ் அவியல் பண்ணியிருக்கோம். சவ் சவ் வச்சு ஒரு அவியல் பண்ணியிருக்கோம்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் சாம்பார் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் சாதம், சேப்பங்கிழங்கு வெங்காயம் போட்டு வறுவல் பண்ணியிருக்கோம்.
ம்
இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம்
இப்போ வந்து நம்ம முடிச்சிட்டோம். நான் கொஞ்சம் பேக் பண்ணிக்கினேன், காரில் போகும்போதே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ எல்லாருமே, நான், ஸ்ரீ, ரமேஷ், அப்புறம் என்னோடய பெரிய தம்பி ஸ்ரீ, யோகன், இவங்கெல்லாம் வந்து கிளம்புறோம்.
ஆமாம்
அங்கே போய் அதை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், வரலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்னைக்கு
லீவு ஒருத்தர் லீவுனால அந்த அம்மா அங்கே ஆஃபீஸை கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே ஆகணும்.
அதனால் இங்கே விட்டு போகிறோம்.
அதனால் அங்கே விட்டுட்டு போகிறோம்.
நெக்ஸ்ட் டைம் நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம்.
செடியெல்லாம் வைக்கும் போது கூப்பிட்டு போகலாம். ம் ஆ
ஆமாம், ஓகே, கிளம்பலாங்களா? யோகன் ரெடியா? ரெடியா? போலாமா?
சரி பாய்.
ரெடி?
நம்ம ஃபார்முக்கு நம்ம வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அறுத்து கையில் வச்சுருக்கேன். இது நம்ம வீட்டு வாசலில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். அப்படியே வாசலில் கட்டிட்டு முந்தி இருந்தது இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லை, கொஞ்சமாக நம்ம பின்னி நம்ம வந்து கட்டலாம்.
சூப்பர். ஸோ எப்படி இருக்கு பாருங்க, சமல்ல. இங்கே பாருங்க, இப்போதான் நெல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் மழை வந்துட்டு நிறுத்தியிருக்காங்க. ஸோ மெஷினில் தான் அறுக்குறாங்க. அம்மா வந்து சும்மா ஒரு இதுக்காக இதில் பண்ணாங்க. பா, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஆஹா, என்ன பண்றீங்க ஸ்ரீ? சூப்பரா. அச்சோ. ஸ்ரீயோடைய இடத்துல ஃபர்ஸ்ட் ஸ்ரீயை அறுவடை பண்றாங்க. ஆஹா. கைஸ், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அகைன் ஸ்டார்ட் பண்ணாங்க, மழை வந்துடுச்சு. எல்லாருக்குமே ரொம்ப இதுவாயிடுச்சு. ஏன்னா இவ்வளோ நாள் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த டைம் மழை வரும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் எல்லாரும் கொடையில் நின்றுட்டு இருக்கோம். அந்த பக்கம் வண்டி நின்றுட்டு இருக்கு, இந்த பக்கம் ஒரு வண்டி நின்றுட்டு இருக்கு.
இப்படியெல்லாம் பேச சொன்னா பேச வராது. இன்னைக்கு மழை வரவும் பாதியிலே நிப்பாட்டிட்டாங்க. இனிமே அடுத்து வந்து நாளைக்கு 2 நாள் கழிச்சு தான் அறுப்பாங்க. அதனால நாங்கள் வந்து கிளம்புறோம், அவங்க அறுத்துப்பாங்க.
ஆமாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பாதி பாதியிலே நின்றுடுச்சு மழை வந்து. அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு விவசாயிகளுடைய நிலமை வந்து இதுதான்
இப்படிதான் 4 மாசம் விளைஞ்சு வர்றேங்க.
கஷ்டம். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 4 மாதம் நாங்கள் வந்து இதை வந்து ரொம்ப பாதுகாத்தோம். கரெக்டாக இன்றைக்கி மழையே வராது, பட் இன்றைக்கி வந்து வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
அதாவது விளைஞ்சி வர நேரத்தில் ஏதோ பழமொழி சொல்லுவாங்க, வளர்ந்துட்டு இருக்கிற நேரத்தை டக்குன்னு சரிஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கை.
ஆமாம்.
அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. அதனால நம்ம
ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க.
விவசாயிங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
விவசாயிகள்கிட்ட இருந்து சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயிகள்கிட்ட இருந்து பொருட்களை வாங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்.
அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய பெனிஃபிட் இருக்குது. இந்த மாதிரி தோட்டங்கள் இருக்குன்னா அவங்கக்கிட்ட போய் டைரெக்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
சாணி சாணி சாணி.
சாணியை மெரிச்சிட்டு சாணி பரவாயில்ல, இதெல்லாம் பழகிக்கணும் இனிமேலே. ஓகே காய்ஸ், இதுதான் இவங்க நாளைக்கு முடிச்சிருவாங்க எல்லாத்தையும்.
பாய் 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 சொல்லு, பாய் சொல்லு,
பாய் சொல்லுப்பா.
பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு, பாய் சொல்லு,
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய். வீடியோவில் பாய் சொல்லு.
பாய்.
பொட்டு.
பொட்டு பொட்டு.
என்னடா அது பொட்டு. ஸோ அடுத்து நம்மளுடைய
சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
நெல் கொஞ்சம் அம்மா எடுத்து வச்சிருக்காங்க.
அது வீட்டில் போய் வாசல்ல கட்டுறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம். ஸோ சூப்பரான இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
நன்றி, வணக்கம்.
ஸோ அடுத்த சூப்பரான வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much. Bye.